2G spectrum வழக்கு விசாரணைக்காக தனி கோர்ட்டில் இன்று நேரில் ஆஜராகும் விவகாரத்தில் அனில் அம்பானிக்கு நிவாரணம் அளிக்க சுப்ரீம் கோர்ட் மறுத்துவிட்டது. இதனால் அவர் தனி கோர்ட்டில் ஆஜராக வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. மெட்ராஸ் கஃபே படத்தில் மும்பையில் திரையிட அனுமதித்தால் வீதியில் இறங்கி போராடுவோம் என்று மும்பை மாநகர பாரதிய ஜனதா அறிவித்துள்ளது. தனி தெலுங்கானாவை கண்டித்து தெலுங்கு தேசம் கட்சி மற்றும் YSR Congress கட்சியினர் இணைந்து ஒரே மேடையில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்தனர். தானே மாவட்டத்தின் பழங்குடியின மக்கள் வசிக்கும் பகுதிகளை நேரில் சென்று பார்வையிட காங்கிரஸ் கட்சித் தலைவர் சோனியா காந்தி மற்றும் திட்டக்குழு துணைத் தலைவர் மாண்டேக் சிங் அலுவாலியா ஆகியோர் திட்டமிட்டுள்ளனர். மும்பை மேற்கு ரயில்வே ரயில் நிலையங்களில் பிளாட்பாரங்களின் உயரத்தை அதிகரிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. 2G வழக்கு தொடர்பாக முன்னாள் இடைத்தரகர் நீரா ராடியா டாடா குழும மனு மீதான விசாரணையை பார்வையிடுவதற்காக ரத்தன் டாடா தனது வக்கீல்களுடன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தார். அதிகாரிகளை மந்திரிகள் இடமாற்றம் செய்வதே காங்கிரஸ் அரசின் 100 நாள் சாதனை, அதை தவிர வேறு எதையும் செய்யவில்லை என்று எடியூரப்பா குற்றம் சாட்டினார். பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் பிரச்சார குழு தலைவரான Narendra Modi அடுத்த மாதம் கேரளாவில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அப்போது திருவனந்தபுரம், திருச்சூர், கோழிக்கோடு ஆகிய இடங்களில் பிரச்சாரம் செய்வார். தேதி விவரம் விரைவில் அறிவிக்கப்படும் என அறிவிப்பு. பாராளுமன்றம் தொடர்ந்து முடங்குவதால் உணவு பாதுகாப்பு மசோதா நிறைவேற்றுவதில் இழுபறி நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அவசர சட்டம் காலாவதியாகும் ஆபத்து உள்ளது என தகவல். சோலார் பேனல் மோசடி வழக்கில் நீதி விசாரணை வரம்புக்குள் முதல்வர் அலுவலகத்தையும் உட்படுத்த மாநில அரசு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்று கேரள முதல்வர் உம்மன்சாண்டி தெரிவிப்பு. கர்நாடகத்தின் பெல்காம் சிறையில் உள்ள 2 கைதிகளை தூக்கிலிட உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் இன்னும் 7 வேலை நாட்களே இருப்பதால் அதற்குள் மத்திய அரசின் லட்சிய மசோதாவாக கருதப்படும் உணவு பாதுகாப்பு மசோதா நிறைவேறுமா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. அமெரிக்கா, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகளில் மல்டி ஜென்செட் லோகோமோட்டிவ் எனப்படும் எரிபொருளை சேமிக்கும் நோக்கில் அதிநவீன ரயில் என்ஜின்களை ரயில்வே துறை அறிமுகம் செய்துள்ளது. நாடாளுமன்றம் முடங்கியதற்கு காங்கிரசும் பாஜகவும் தான் காரணம் என்று ஐக்கிய ஜனதா தளம் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. பத்ரிநாத்.
கோவிலில் நடந்து வரும் பராமரிப்பு பணிகள் வழக்கமான ஒன்றுதான் என்றும் ஆலயத்திற்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் பத்ரிநாத் கேதார்நாத் கோவில் நிர்வாகிகள் குழு தெரிவித்துள்ளது. பீகாரின் ககாரியா மாவட்டத்தில் ரயில் மோதி 28 பக்தர்கள் உயிரிழக்க காரணமான சம்பவத்திற்கு மாநில அரசு மீது குற்றம் சாட்டிய ரயில்வே இணையமைச்சர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு முதல்வர் நிதிஷ்குமார் பதிலடி. தமிழகத்திற்கு பாசன வசதி அளிக்கும் முல்லைப் பெரியாறு அணையில் நீர்மட்டத்தை 142 அடியாக உயர்த்த வேண்டும் என்று தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. மேலும் கேரள அரசு கொண்டு வந்துள்ள அணை பாதுகாப்பு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தமிழகம் வலியுறுத்தியது. நாடு முழுவதும் வெங்காயத்தின் விலை மீண்டும் கிலோ 80 ரூபாய் என்ற அளவிற்கு உயர்ந்துள்ளது. இதனால் கவலையடைந்துள்ள மத்திய அரசு வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ளது.